இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், காலை 9:40 மணியளவில் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அல்லாஸ் கமிஷன் என்று சொல்வார்கள், அதாவது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 3 மணத்தியாலங்கள் அந்த இன்டரகேஷன், அதாவது வந்து அவருடைய வாக்குமூலத்தை வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எடுத்திருக்கிறது. இது வந்து ஒரு தேர்தல் நாடகம். ஏனென்றால் அது எது தொடர்பானது என்றால் உங்களுக்கு தெரியும், சாமர சம்பத் தசநாயக்க என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் மத்திய மேல் மாகாணம் நினைக்கிறேன், பதுளையில் வந்து ஒரு மாகாண சபையில் முதலமைச்சராக இருந்தவர். சொல்லிக்கே பயமாக இருக்குது மாகாண சபை முதலமைச்சர் என்று. அவர் வந்து அரச நிதிகளை வந்து முறைகேடாக, அதாவது வந்து ஃபிக்ஸ்ட் டிபாசிட் இருந்த ஸ்டேட் பேங்க் என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருந்த பேங்கில் ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டாக இருந்த காசுகளை வந்து விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட வகையில் வந்து அந்த ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டை உடைத்திருக்கிறார். ஆகவே அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தி இருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் அவரை அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருந்தார்கள். அரெஸ்ட் பண்ணி அவருடைய வழக்குகள் வந்து பிணைகள் வழங்கப்பட்டு இப்போது மீண்டும் நான் நினைக்கிறேன் பதுளை நீதிமன்றத்தில் மீண்டும் அந்த வழக்குகள் தொடரப்பட்டு அந்த வழக்குகள் தொடரப்பட்டதின் அடிப்படையில் வந்து அவரை நான் நினைக்கிறேன் இப்போது நீண்ட ஒரு விளக்கமறியலில் வைத்திருக்கிறார்கள். அதன்போது எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை கொடுத்திருந்தவர். சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் நான் சொன்னதின் அடிப்படையில் தான், அது ஒரு ஜனாதிபதியாக நான் சொல்றேன், ஜனாதிபதிக்கு என்ன வேணுமென்றாலும் அந்த நேரத்தில் ஆர்டர் பண்ணுகிற அதிகாரம், நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது. ஸோ ஒரு ஜனாதிபதியாக நான் சொன்னதைத்தான் சாமர சம்பத் தசநாயக்க செய்திருக்கிறாரே ஒழிய மற்றபடி அவர் பிழைவிடவில்லை என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர் தெரிவித்த போது எங்களுடைய ஜனாதிபதி, இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதை ஒரு பெரிய விடயமாக எடுத்து, பெரிய சின்ன முதலை, கிம்புலான்னு சொன்னால் முதலை, சின்ன முதலை பிடித்து இப்போது சிறையில் வைத்திருக்கிறோம், பெரிய முதலையை நாங்கள் அடுத்ததாக பிடிக்க போகிறோம் என்று சொல்லி ரணிலுக்கு எதிரான ஒரு தேர்தல் நேரத்தில் நீங்கள் நினைப்பீங்கள், சரி அப்போ ரணிலை பிடித்து போட்டு விடுவார்கள், நியாயமாக ஊழல்களுக்கு எதிராக ஆக்ஷன் நடக்கும், அப்படி ஒன்று நடக்க போவதில்லை. அதுதான் எங்களுடைய அரசியல். அங்கே பாராளுமன்றத்தில் எல்லாம் கதைச்சு செய்து திட்டமிட்டபடி இப்போ ஒரு எலெக்ஷனுக்காக செய்யப்பட்ட இந்த நாடகம் தான் அவரை கூப்பிட்டு ஊழல் ஆணைக்குழுவில் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்தது. பாராளுமன்றத்தில் இருக்கிறதால பாராளுமன்ற ஒரு உறுப்பினராக என்ன நடக்கிறன்றதை நான் நேரடியாக கண்களால் பார்த்தவன். பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற விடயங்கள் இன்று நீங்கள் இப்படி கதைங்க, நாங்கள் அதுக்கு இப்படி பதில் சொல்லுகிறோம் என்று சொல்லித்தான் கதைக்கப்படுகிறதே ஒழிய, நீங்கள் நினைப்பது போல உங்களுக்காக கதைக்கின்ற எதிர்கட்சியும் அல்ல, உங்களுக்காக போராடுகின்ற ஆளுங்கட்சியும் அல்ல. இது வந்து ஒரு அரசியல் தொடர்ந்து அடுத்த 5 வருடங்களுக்கு நிலையாக இருக்க வேண்டும் என்றால் இப்போது மக்களை ஏமாற்றுவதற்காக தொடர்ந்து இப்ப உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து கொடுக்கின்ற வாக்குறுதிகள், அது பிறகு வாக்குறுதிகள் இதுகளை ஏன் கொடுக்கலன்னு கேளுங்கடா பாண்டு இந்த பக்கம் சொல்றது, அந்த பக்கம் வந்து அதுக்குரிய விளக்கம் சொல்லுகிறது. இப்படி ஒரு தமிழில் சொல்கிறேன்னா பிக்காளித்தனமாக தான் இந்த பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கு. அதான் உண்மை. நீங்கள் நினைக்கிறது போல உங்களுக்காக அடிபடுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கேயும் இல்லை. அதே நேரத்தில் அங்கே உங்களுக்காக சண்டை பிடிக்கிற பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சர்களோ இல்லை. எல்லாருமே கதைத்து பேசப்பட்டு ஒரு திட்டமிட்ட ஸ்டேஜ் WWE என்று சொல்வார்கள், ரெஸ்லிங். அது சில பேர் சொல்வார்கள் பிளான் பண்ணப்பட்டு நடிக்கப்படுற மாதிரி. அதே மாதிரி தான் இந்த பாராளுமன்றத்தில் நடிக்கப்படுது. அதுக்கு நான் எந்த நீதிமன்றத்தில் நீங்கள் பாராளுமன்ற அவமதிப்புன்னு போட்டாலும் நான் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு தயாராக, நேரில் கண்ணால் கண்ட சாட்சி நான். ஸோ அந்த அடிப்படையில் தான் எங்களோட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்றைய தினம் அழைக்கப்பட்டிருக்கிறார் பாராளுமன்றத்துக்கு, சாரி, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு. இது ஒரு பாராளுமன்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான ஒரு நாடகம் தான். இதனுடைய அடிப்படை என்ன எவ்வாறு இருக்கிறது என்றால், இது ஒரு திட்டமிட்ட நாடகம், தெளிவாக ஒரு திட்டமிட்ட நாடகம். இதே நாடகம் காலங்காலமாக 1948ஆம் ஆண்டுகள்ல இருந்து 2025ஆம் ஆண்டுக்கும், அது சுமந்திரனாக இருக்கட்டும் அல்லது ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், காலங்காலமாக செய்கின்ற ஒரு மக்களையும் நாட்டையும் ஏமாற்றுகின்ற ஒரு வேலை. அதைத்தான் அனுரகுமார திசாநாயக்கவும் செய்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் எங்களுடைய ஆளுங்கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறது, எதிர்கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறது. சஜித் பிரேமதாசவும் தான் செய்ய போறார் அடுத்த ஜனாதிபதியாக வந்தால். இல்லை மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச மறுபடியும் ஆட்சிக்கு வருவார் இருந்தால் திட்டமிட்ட ரீதியில் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டு தான் இருப்பார்கள். நாங்கள் ஒரு உண்மையான அரசியலை எங்களால் வெல்ல இயலும் என்றால் இந்த நாடு ஒரு நல்ல நிலைமைக்கு போகும். ஆனால் நான் நினைக்கிறேன் என்றால் ஊழல் லஞ்சங்களை எல்லாம் பிடிப்போம் என்று சொல்லி வந்த ஜனாதிபதி சொல்லுறார், தேர்தல் நேரங்களில் நீங்கள் எந்த சபைக்கு வாக்கு போட்டால் மட்டும்தான் காசு தருவோம். அப்படி ஒரு ஊழல் நிறைஞ்ச ஒரு அரசாங்கமாக இது மாறி இருக்கு. இதை நாங்கள் எங்கேயாவது மூலையில இருந்து ஒரு யூடியூப்ல கத்தி கொண்டு தான் எங்களை போடுறத தவிர அவங்களுக்கு வேற வழி இல்லை. ஸோ இந்த நாட்டில் நான் நினைக்கல. ஸோ விட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு போகிறது. என்னென்றாலும் ஒரு சிஸ்டத்தோட அடிப்படையாக சரியான கஷ்டம். ஸோ அந்த சிஸ்டத்தோட துணிஞ்சு நின்று அடிபடுறன்றது வந்து ஒரு லிமிட் இருக்கிறது. ஆகவே என்னுடைய லிமிட் தாம இப்போ என்னென்ன அதாவது வந்து என்ன போகல நினைக்கிறேன், இந்த லிமிட் கூட கஷ்டப்படுறேன், மேக்சிமம் கஷ்டப்படுறேன். இது சம்பந்தமாக ஏதாவது எடுக்கிறதுக்கு பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்பதை எதிர்வரும் காலங்களில் பார்ப்போம். ஒரு தனி மனிதனாக நிற்க சமூகமாக சேர்ந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் நாங்கள் யாருமே எப்படி யோசிக்கிறது, அட ஐயோ அரசியல் இவங்களை ஏதாவது செய்துட்டு போகணும்னு. அரசியல் செய்கிறது கஷ்டம், சாக்கடை அரசியல் என்று சொல்வார்கள். அதுக்குள்ள இருந்து கொண்டு நியாயமாக இருக்கிறது சரியான கஷ்டம்.